Vijay ஏதாவது ஒரு விலையை கொடுத்தால் தவிர இவரால் அவங்களுடைய பிடியில இருந்துட்டு தப்பிக்கவே முடியாது. இவர் தனிச்சு நிக்க போறேன்ட்டு வெளில வந்தார் அப்படின்னம்னா அவங்க சும்மா விட மாட்டாங்க. இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்கிற விசிலையும் அவங்க பிடிக்குவாங்க. ஒரு ரெக்கார்டு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக கிட்ட தான் இருக்குது. எவ்வளோ கட்சி கபலீகரம் பண்ணியிருக்காங்க. இப்போ அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இல்லையா?
ம், ம்.
இது இவிஎம்ல வச்சு தேர்தல் நடத்தப்படுது. இதுல யாருடைய வாக்கையும் யாரும் திருடலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய அனுசரணையோட தேர்தலை சந்திக்கக்கூடிய பாஜக இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது.
நாம் தமிழர் கட்சி வந்துட்டு வர பிப்ரவரி மாசம் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மேடையில வந்துட்டு 234 தொகுதி வேட்பாளரையும் நான் அறிவிக்க போறேன்ட்டு seeman ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
இது எந்த அளவுக்கு இந்த தேர்தல ஒரு தாக்கத்தை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க? Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, Vijay நீங்க வந்து இப்ப பூஜ்ஜியத்துலதான் இருக்கீங்க, உங்க பூஜ்ஜியத்துக்கு பக்கத்துல ஒரு எண் போட்டாதான் உங்களுக்கு வந்து வேல்யூ அதிகம். நீங்க பூஜ்ஜியத்துல இருக்கிறதுனால எங்களுடைய என்டிஏ கட்சியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருவேளை 2026ல வின் பண்ணா நீங்க உங்களோட அரசியலை வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தா அமைச்சிக்கலாம்.
ம் ம் ம்
அதே அப்படி இல்லைன்னா திமுக ஒருவேளை மறுபடியும் ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா உங்களுடைய கரூர் சம்பவத்தை வச்சு உங்களை வந்துட்டு டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, சோ பார்த்து நடந்துக்கங்கன்ற மாதிரி இன்டைரக்டா அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்
சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ கரூர் சம்பவம் வந்துட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு இவங்க எடுத்துட்டு போனாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி வச்சது. எஸ்ஐடி கிட்ட சிபிஐ விசாரணை நடத்துது. ஓகே, முடிஞ்சு போச்சு. இதை யார் பண்றது? சிபிஐ பண்ணுது. சிபிஐ யார் கையில் இருக்கு?
பாஜக, அமித்ஷா கையில்.
பாஜக அமித்ஷா கையில் இருக்குது.
ம்
அப்படி இருக்க வந்துட்டு யார் இவர் கையில் எடுத்துக்கிடுவாங்க? முடிஞ்சு போச்சுங்களா? இவர் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசுடைய விசாரணையில இருந்து தப்பிக்கணும், தமிழக அரசுடைய விசாரணை நேர்த்தியா நடக்கக்கூடாதுன்னா வந்துட்டு இவர் குறை பேசிட்டு அங்க போயிட்டு மாட்டிக்கிட்டாரு. இப்ப இந்த இடத்துல இருந்துட்டு ஒரு முதல வாயில இருந்துட்டு ஒரு வெளியில வரணும். யார் பிடிச்சி இழுக்கிறது? இவரை இழுத்தாலும் பாதி தான் வெளில வரும். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில தான் தவெகவும் Vijay இருக்கிறாங்க. Vijay ஏதாவது ஒரு விலையை கொடுத்தால் தவிர இவரால் அவங்களுடைய பிடியில இருந்துட்டு தப்பிக்கவே முடியாது. அந்த விலைன்றது இவருடைய கட்சியா இல்லை இவருடைய அரசியலா அப்படின்றதான் பொறுத்திருந்து பார்க்கணும். இவர் தனிச்சு நிக்க போறேன்ட்டு வெளில வந்தார் அப்படின்னம்னா அவங்க சும்மா விட மாட்டாங்க.
ம்
இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்கிற விசிலையும் அவங்க பிடிக்குவாங்க. அடுத்தபடியா நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி சேர்ந்தா இவருடைய அரசியலே அழிஞ்சு போயிடும். இப்ப இவர் என்ன பண்ண போறாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தமிழிசை வந்துட்டு ஏதும் தெரியாத மாதிரி அவங்க வெளியிலேருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இவங்க பேசுறாங்க, எங்களோட வந்தீங்கன்னா இப்படி, அவங்களோட போனா அப்படி, அப்படிலாம் வந்துட்டு. இப்போ அரசியல் கட்சிகளை அழிச்ச ஒரு ரெக்கார்டு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக கிட்ட தான் இருக்குது. எவ்வளோ கட்சி கபலீகரம் பண்ணியிருக்காங்க. இப்போ அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிட்டு இல்லையா, அந்த மாதிரி முழுங்குறாங்க.
ம் ம்
எனவே அந்த கட்சி ஒரு அகில இந்திய லெவலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரம் அது கையில இருக்கு, அது பாசிசம் அதனுடைய கோட்பாடு. அது என்ன பண்ணும் Vijay? இப்போ இவ்வளவு பேசக்கூடிய தமிழிசையோ இல்லை எல் முருகனோ இல்லை அண்ணாமலையோ தமிழ்நாட்டுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? என்ன செய்ய முடிஞ்சது இவங்களால?
அவங்க ஒரு கட்டத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க தமிழிசை மேடம், நானும் அண்ணாமலையும் ஒரு உயர் பதவியில இருந்து அதை ரிசைன் பண்ணி தான் நாங்க அரசியலுக்கு வந்திருக்கோம். நீங்க வெறும் சினிமால இருந்து ஸ்ட்ரெயிட்டாவே வந்துட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க அப்படிங்கிறாங்க.
அப்ப ஏன் ஏமாத்துறவனை கூப்பிடுறீங்க உங்க கூட்டணிக்கு? உங்க கூட்டணிக்கு ஏமாத்துற ஆள் தேவைப்படுதா தானே? ஸோ இதான் டபுள் டாக் அப்படின்றது. எவ்வளோ நடிகைகளை இவங்க இது பண்ணியிருக்காங்க. கங்கனா ரணாவத்து இந்த அங்கே இருந்துட்டு ஆரம்பிச்சிங்கன்னா, உத்தரகண்டு அங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா தமிழ்நாடு வரைக்கும் அவங்க எவ்வளோ நடிகர்களை நடிகைகளை கூப்பிட்டுருக்காங்க. அவங்கள ஏமாத்துறது அவங்களுடைய பாலிசி. அவங்க வாக்குப்பதிவு எந்திரத்தை வச்சு ஏமாத்துறவங்க Vijay வச்சுட்டு ஏமாற்ற மாட்டாங்களா? யாரு ஜெயிக்கிறாங்கன்றதை பார்ப்போம். இவங்க அவங்கள பிடிச்சி இழுக்கிறாங்க, இவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். இவருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? இவர் சொல்றாரு இல்லையா, என்னையா அழுத்த முடியும், என்னையா மாற்ற முடியும், என்னைய அடிமைப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்கிறாரு இல்லையா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்துட்டு வர பிப்ரவரி மாசம் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மேடையில வந்துட்டு 234 தொகுதி வேட்பாளரையும் நான் அறிவிக்க போறேன்ட்டு seeman ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
இது எந்த அளவுக்கு இந்த தேர்தல ஒரு தாக்கத்தை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
மாநாடு இது என்ன, இது வந்துட்டு ஊடக உலகம். இதுல வந்துட்டு எல்லாத்தையுமே ஊடகத்துல காட்டிடுறாங்க.
ம்
நீங்களும் வந்துட்டு பேசுறீங்க, உங்களையும் உங்க லைவ் டெலிகாஸ்டோட பண்ணக்கூடும். இதனால என்ன ஆகும்? நீங்க ஒரு ஒரு 365 நாள் நீங்க அரசியல் பண்றீங்க. இந்த அரசியல்ல நீங்க எது எதுக்காக போராடினீங்க? அப்படி போராடி நீங்க இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தது என்ன? இதுதான் மக்கள் பார்ப்பாங்க. அந்த இடத்துல seeman ஒன்றும் இல்லையா, இவர் வெறும் பேச்சு அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. இப்ப இந்த இடத்துல உட்காந்து பேசுறோம். 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினது நாங்க, பேரழிப்புக்கு எதிரான பேர் இயக்கம். அதே மாதிரி ஸ்டெர்லைட்டு மக்கள் போராடும் போது அவங்களுக்கு ஆதரவாக போய் நின்றவர்கள் நாங்க.
ம்
ஆனா எவ்வளவு பேர் கொல்லப்பட்டாங்கன்றதை பாருங்க, 13 பேர். அதுக்கப்புறம் தான் ஸ்டெர்லைட்டே ஒழிக்க முடிஞ்சது. இதெல்லாம் இவங்களுடைய பங்களிப்பு என்னது? ஒரு போயிட்டு பேசிட்டு இருக்கிறாரு, எந்த இடத்துல இவர் நின்று இவர்னால ஒரு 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 பர்டிகுலர் பிரச்சனையில வந்து தமிழ்நாட்டு மக்கள் பலன் அடைஞ்சாங்கன்னு நீங்க ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். அவர் போறாரு, பேசுறாரு, கேஸ் ஆகுது, அந்த கேஸுக்காக போராடுறாரு அப்படின்றத தவிர அவருடைய போராட்டம் ஒருபோதும் மக்களுக்காக இருந்து அமைஞ்சது இல்லையே. சொல்லுங்க, ஆமா, மக்களுக்காக இவர் போராடி இந்த உரிமையை பெற்று தந்தாருன்னு. ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல அப்படின்றதுனாலே உங்களால போராடி போராடி ஜெயிக்க முடியாது அப்படின்றது அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு அதில் அக்கறை இல்லை. அதனால மற்ற மற்ற ஒரு எஸ்பி, திருச்சி எஸ்பி, இங்க இருக்கிற ஒரு டிஎஸ்பி, இப்படிதான் உங்களுடைய பாய்தே ஒழிய உங்களுடைய எண்ணங்கள் மக்களுக்காக நிற்கவே இல்லையே. அப்போ இவர் ஒரு பெரிய ஒரு மாநாடு கூட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல 4 கோடி கூட்டுறாரு, seeman எங்க இருந்து கூட்டாரு அப்படின்ற அந்த கேள்விதான் அவருடைய ஒழிய seeman கூட்ட போன முறை அதே தான் பண்ணார். அவர் ஒரு மாநாடு கூட்டி திருச்சியில வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சார்.
ம்
அறிவிக்கட்டும், அதை பத்தி ஒன்றும் இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க போகும்போது நீங்க என்ன செய்வீங்க உங்களுடைய ஆட்சியில் அப்படின்றது அதன் மீது தான் எல்லாமே நடக்கும். ஒரு உறுதிமொழி, இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இப்படியான ஒரு கல்விக்கான இப்படிப்பட்ட ஒரு நிலை, இதெல்லாம் நாங்கள்லாம் இருந்தபோது அவர்கிட்ட பேசணும்.
சரி, இப்போ மத்த திராவிட கட்சிகளை விட ரெண்டு கட்சி வந்து தனித்து போட்டிடுறாங்க. ஒரு பக்கம் NTK, இன்னொரு வந்து TVK. Vijay ஒரு பக்கம், seeman ஒரு பக்கம், தனித்து தான் நிக்கிறாங்க இந்த கூட்டணியில. இவங்க ரெண்டு பேருக்கு வாக்கு வித்தியாசம் யாருக்கு அதிகமா வரும் உங்களுடைய கணிப்பு?
இதெல்லாம் வந்துட்டுங்க, இது இவிஎம்ல வச்சு தேர்தல் நடத்தப்படுது. இதுல யாருடைய வாக்கையும் யாரும் திருடலாம். குறிப்பா அது தேர்தல் ஆணையத்தினுடைய அனுசரணையோட தேர்தலை சந்திக்கக்கூடிய பாஜகவுக்கு இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்துட்டு 8% ஓட்டு வாங்குச்சு, இந்த முறை 6% குறைஞ்சிச்சு. நீங்க என்ன நினைப்பீங்க?
கம்மியா இருக்கு. அப்ப அவங்களுடைய வேல்யூ
அவ்வளவுதானே நினைப்பீங்க. இந்த வாக்குகள் ஒரு 2% வாக்குகள் அவங்களதுல இருந்து, இல்லை 3% வாக்கு அவங்களதுல இருந்துட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சு, ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படி ஒரு வாய்ப்பு இந்த இவிஎம்ல இருக்குது அப்படின்றதையாவது மக்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும்? அதுதான் Vijay க்கு. Vijay சப்போஸ் ஒரு 60 லட்சம் ஓட்டு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஆனா உள்ளபடியே அவர் வாங்கினது 30 லட்சமா இருக்கும். யாருக்கு தெரியுது? டிடிவி தினகரன் நின்னாரு 2019 எல்லா மக்களவை தொகுதியிலையும் நின்னாரு. ஆனா கிட்டத்தட்ட 200 2000 வாக்குச்சாவடிகள்ல அவர் ஒரு ஓட்டு கூட இல்லை. ஆனா அவர் எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு? 22 லட்சம் ஓட்டு வாங்கினாரு. கிட்டத்தட்ட 6% ஓட்டு வாங்கினாரு. ஏன் இல்லை, எங்க போச்சு அந்த ஓட்டுலாம்? அவரே கேட்டாரு, இதெல்லாம் பூத்துல எல்லாம் ஒரே சண்டை, என்னாச்சு? இன்னைக்கு கடைசியில் அவர் போயிட்டு அங்கே செட்டில் ஆயிட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த நாட்டை தேர்தல் நடத்தப்படும் போது இதில் seeman இப்படிதானே வாங்குவார், Vijay இப்படிதான் வாங்குவார் அப்படின்னு எனக்கு கேட்டால் ரெண்டு பேருமே இந்த இவிஎம்னால மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றப்படுவார்கள்.
சரி, கடைசியா ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக அதிமுக வந்து தன்னுடைய கூட்டணியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சமீப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தன்னுடைய கூட்டணி வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்காங்க. இதனால திமுகக்கு எந்த விதத்திலாவது கொஞ்சம் தோல்வி வரும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே கட்சி ஓட்டா இருந்ததுன்னா நீங்க சொல்றது ரைட்டு. கட்சி ஓட்டுகள்லாம் அதிகபட்சம் போச்சுன்னா 1.5 to 2 கோடி ஓட்டு தான் மொத்தம் எல்லா கட்சிகளும் சேர்த்தோம்னா இருக்கும். ஆனா இப்ப ஓட்டு போட போறது 5.75 கோடி பேர், எப்படி வரும்?
அப்ப இந்த வாட்டி வாக்கு எண்ணிக்கை செதறும்னு சொல்ல வரீங்களா?
வாக்கு எண்ணிக்கை செதறும் அப்படின்றதெல்லாம் இல்லம்மா. வாக்கு எண்ணிக்கை இப்போ வாக்கு எல்லாத்துக்கும் இப்போ நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னம்னா இவர் ஜெயிப்பாரா அவர் ஜெயிப்பாரா அதுக்காக ஓட்டு போட மாட்டீங்க.
ம்
நீங்க வந்துட்டு யாருக்கு ஓட்டு போட்டா ஒரு ஒரு அந்த ஆட்சி வந்துட்டு நமக்கும் அனுசரணையா இருக்கும், உதவியா இருக்கும் அப்படின்னு தான் பார்த்து ஓட்டு போடுவீங்க. அதுதான் கடைசியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இவரெல்லாம் இருக்கிறாங்க, இவங்க கூட இவரெல்லாம் இருக்காங்க. இப்போ ஜான் பாண்டியன் எடுத்துக்கோங்க, சண்முகத்தை எடுத்துக்கோங்க, பாரிவேந்தர் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் ஒரு தொகுதி ஆட்கள். இவங்களால என்னத்தை வெற்றி தோல்வி பண்ணிட முடியும்? அங்கே போனதுலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரு 7 சீட்ல நிற்கக்கூடிய, 9 சீட்ல நிற்கக்கூடிய அளவுக்கான ஒரு கட்சி.
ம்
வேற எது கட்சி? மற்றதெல்லாம் சும்மா இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பலம் வாய்ந்தவர்கள்னு சொல்றாங்க. ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சி வர்றது பலம் தான். ஆனால் அது எவ்வளவு பெரிய பலம், வெற்றியை தருமா? அது ஒரு பெரிய கொஸ்டின். அது இந்த பரப்புரையிலேயே தெரிய வரும் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்ட்டு.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய டைமை ஒதுக்கி நாங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா தெளிவா பதில் சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.